கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திமுக ஆட்சியில் இந்து மதத்துக்கு நேரடியாக இருக்கிற தடங்கல்கள், பிரச்சனைகள், இப்போ கருத்தியல் ரீதியாக ஹிந்து மத சிந்தனையே பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ பள்ளியில் ஒருத்தர் இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதில் செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்போ நேற்றுக்கு பார்த்தா என்னவோ பயங்கரவாதியை கைது பண்ணுறது மாதிரியா 200 போலீஸாக, ஒரு ஏடிஜிபி, 4 டிசி, 4 ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? நான் கேட்குறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேங்கிறான். அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கமும் ஏன் கைது பண்ணலை? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒன்றும் இல்லை, யாராவது ஒரு BJP இந்த மந்திரி சபையில் இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால் இந்த அரசாங்கம், தமிழக டிஜிபி உடனடியாக தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் நான். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா புடைத்துங்கிறார், 7 பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள் வழக்க வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ணுங்க. காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.